ராக்கப்பன் அவர்களும் ரமேஷ் அவர்களும் செந்தில்குமார் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் சோம தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி தர்ம முனீஸ்வரர்கள் இணைந்து ராஜசேகர் யாதவ் நினைவுகுழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பனங்காடி இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்களோட அழைப்பதை ஏற்று இந்த வடம் அண்ணே அண்ணே நம்பர் 10 10 பேர் விளையாடுறீங்கண்ணே. ஒரு உட்காந்துருங்க, ஒரு ஆள் உட்காந்துருங்க. 3 அண்ணே 10 பேர் அண்ணா ஒரு உட்காந்தாங்க. எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு யோக கிருஷ்ணகுமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலார சுட்டப்படுகின்றார்கள். பிரதாப் அண்ணை மாட்டுக்காரங்க, பிரதாப் அண்ணை மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு யோக கிருஷ்ணகுமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கை கோர்க்க. அந்த கல்லூரி மாணவ மாணவியர் இரவுகள் பார்க்காமல் போராட்டத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தைமார்களுக்கு
என்றும் இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கிற பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சார் சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு யோக கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தொந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
இல்லை கால எருகலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணே PRV group மாட்டினுடைய உரிமையாளரால் மேடைக்கு வாங்கனே. அம்மம்பட்டி கவி என்ன எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
வட்டம் போட்டு களத்தை தீட்ட மீட்டி அசரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அமைத்து வடகயிறு சூட்டி நேட்டி திலகமீட்டு நிறைமாலை ஓட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மை முகத்தாடி ஈழம் கொத்தி மந்தேவும் தெய்வ அருள்வாக்கு தீயை தீர காலையா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க வீர உட்பட நடைபெற்றுக் கொண்ட நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் ஏட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புருதி போக்க குமர் கண்ட நடுங்க,
புகழர் குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உருளையே நடுநடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையனை எப்படியும் அடக்கியேற்றி ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கையாடு நம்ம உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு தீக்கம் தன் புகழ் பரப்ப
வான்புகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடு கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணின் மைந்தர்கள் காஞ்சி பட்டி தர்ம முனீஸ்வரர் குழு இணைந்து பனங்காடியா ராஜசேகர் யாதவ் நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
அன்னை அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் அப்பு காளையை வாடிவாசல் கொண்டிருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அன்னை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் PRV group சுபாஷ் காளையை வாடிவாசல் வச்சிருக்காங்க. ரெண்டு மாடு கொண்ட வாடிவாசல் வச்சிருக்காங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதி உட்பட நடைபெற்று வரும் நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டு நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே வம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா. பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்க பார்ப்போம். நல்ல சோறு ரசிகர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்ட் ஏத்துங்கண்ணே, நாளைக்கு மைக் பேச போகணும்னே, உங்க கையிலயே இருக்கு, இன்னும் தொடர்ந்து 4 நாள் இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை இழந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் படியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் காஞ்சிப்பட்டி தர்ம முனீஸ்வரர் துணையோ இணைந்து பனங்காடி ராஜேஸ்வர் யாத நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பார்.
உங்களது கரகாசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டின காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜம்ப் பண்ணாதீங்க. 6ஆம் நம்பர் யாரு மேல ஜம்ப் அடிக்காதீங்க, டைரக்டா தும்முலுக்கு போய்க்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா? கற்றுடல் வேணியா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதற்கடுத்தபடியாக அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் அப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்த விரைந்து வாங்க. அண்ணே சப்ஜூட்ல உட்காருங்க, அண்ணே சப்ஜூட் உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் அப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கருங்காலக்குடி SSC நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கற்றுடல் மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளைய அம்மன் மெஸ் அப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் மாத்தி பிடிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.